வைகோவும் மல்லை சத்யாவும் பிரிவு அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக இருக்குது இதில் தமிழில்.
ம். ஆமா. நீங்க வந்து டக்குன்னு பொசுக்குன்னு அது என்ன பிரிவு ஆய்வுக்குள்ள போயிட்டீங்க. வந்து இது வந்து இந்த ஜோதிட ஆய்வுலாம் அப்ப இந்த
ஆமாம், இந்த வருஷம் ஃபுல்லாக பார்க்குறேன் அப்படி தான் சார் இருக்குது. எல்லாருமே எப்படி இருந்தவங்க எல்லாருமே எல்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சிடுறாங்க.
எல்லாம் ஒண்ணு மண்ணா இருந்த பிள்ளைகள்லாம் வந்து இப்படி பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஜோதிட ரீதியில ஆய்வு பண்ணி பார்த்தா, அப்படி கூட ஏதாவது பொருத்தம் வரலாம். நீங்க வேணா அப்படி ஜோதிடத்த படிச்சுட்டு, ஏன் இவங்கெல்லாம் பிரியிறாங்க? இந்த காலகட்டத்தில ஏன் நடக்குது? அப்படின்லாம் ஆய்வு பண்ணா, ஏதாவது ஒரு புள்ளியில இணைப்புல போய் இவங்கள சந்திப்பாங்க. சொன்னாப்புல நீங்க சொன்ன பிறகு தான் யோசனை வருது. ஏன் ஒரே பிரிவு செய்திகளாவே நடந்துகிட்டு இருக்கு. பெரிய பெரிய தலைகள், குடும்ப வாழ்க்கை பிரிவு அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அரசியல் ரீதியான பிரிவுகள், பிளவுகள்லாம் நடக்குது. அதுவும் வந்து ராமதாஸ் உச்சத்துல அன்புமணி, அது அன்புமணி ஆமா.
என் பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
அன்புமணி ராமதாஸ் அந்த பேர சொல்லாமா வேணாமான்னு இப்ப அவரே சொல்ட்டாரு. என் பேர நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ட்டாரு மகன்ட்ட.
ஆமாம்,
இதெல்லாம் உச்சகட்டத்துல போயிட்டு இருக்கு. தந்தை மகன் உறவு, அத ஒரே பையன். அவருக்கு அப்புறம் கட்சியெல்லாம் அவர் கைக்கு தான் போகப்போகுது. இது எல்லாமே இருந்தா கூட என் பேர பயன்படுத்தக்கூடாதுங்கிற அளவுக்கு வந்து வெறுப்பின் உச்சத்துக்கு போகுது அளவுன்னா யோசிச்சா என்ன நடக்குது? கட்டம் எல்லார் வாழ்க்கையும் விளையாடுது போல இருக்கு அப்படின்னு தோணுது. அதாவது வரலாறு எப்படி திரும்புது பாருங்க. முன்னாடி ஒரு காலத்துல இதே மகனுக்காக தான் கருணாநிதி வைகோ வந்து வெளியே அனுப்புனார். அதை குற்றச்சாட்டு என்ன? மகன் ஸ்டாலினுக்கு போட்டியா வைகோ வந்துருவார் அப்படிங்கிறனால தான் வைகோ மேல பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் சொல்லி என்ன கொல்ல பார்க்கிறார் வைக்கிறாருன்ட்டு புலிகள் கூட சேர்ந்து அப்படி இப்படின்லாம் சொல்லி இப்போ நிறைய பேர் அதில் பிரிவாகி கிட்டத்தட்ட 6 பேர் மரணித்தார்கள்.
வாரிசார்
வைகோவுடைய கட்சி உதயம்ங்கிறது மரணத்திலிருந்து உதயமான இது. அப்படிலாம் நடந்த இது கடைசியில் எந்த கட்சியிலிருந்து வெளியே அதே ஆமாம், அவங்க திரும்ப அவங்ககிட்ட போய் சரண்டர் ஆயாச்சு.
எதற்காக விளங்கணுமோ அது நமக்கே நடக்குது.
இன்னைக்கு அவங்களுக்கு பாதுகாப்பாருன்னா தான் போய் மதிமுக நிற்குது, இல்லை மதிமுகவுக்கு பாதுகாப்பாருன்னா திமுக நிற்குதா? ஏன்னா மதிமுகவில் ஒன்றும் இது இல்லை, பேருக்கு ஒப்புக்கு சப்பானியாக வச்சுருக்காங்க. திமுக தான் மதிமுகவை வாழ வைக்குது இன்னைக்கு அப்படிங்கிற ஒரு நிலை. அதை கடந்து இப்போ பார்த்தீங்கன்னா வைகோவுக்கு என்ன நடந்ததோ அதே விஷயம் வைகோ தன் மகன் போல பார்த்த, அல்லது மல்லை சத்யா தன் தந்தை போல வைகோவை நினைத்த, அப்படிலாம் பார்த்து பரவசமாக உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மல்லை சத்யா கையில் ஒன்றா சேர்த்து வச்சு வீடியோ எடுத்து ப்ரெஸ் மீட்டு கொடுத்த காலெல்லாம் மாறி இன்னைக்கு முடிவுக்கு வந்துட்டாங்க.
இன்னைக்கு அந்த மல்லை சத்யா மீது ஒரு துரோக குற்றச்சாட்டை வைகோவின் அடுக்குமொழியில, அதான் சார் அவர் என்ன வந்து கத்தியால குத்த வரல அப்படின்னா, குத்தலை, என் மேல படலை அப்படின்னா குத்த வந்தாரு, அதானே அர்த்தம்.
எனக்கு துரோகம் செய்யவில்லை என்று துரோகின்றதை எப்படி இது பண்ணி?
மல்லை சத்யா துரோகியாக குற்றம் சாட்டப்பட்டு வெளியேற்றப்படுகிறார்.